Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
இந்த ராடுமேன் மூர்த்தி என்ன மாதிரியான ஆபரேஷன் பண்ணுவாரு, எப்படி அந்த போலீஸ் கிட்ட பல ஆண்டுகள் சிக்காம இருந்த ராடுமேன் மூர்த்தி கும்பலை எப்படி போலீஸ் பிடிச்சாங்க, இந்த பின்னணி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
நீங்க சொன்னீங்க ராடுமேன் மூர்த்தி. ஆக்சுவலாக பார்த்தா அவர் ஒரு மூர்த்தி. 8ஆம் வகுப்பு படிச்சிருக்காரு. அவர் கொத்தனார் மூர்த்தி. 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு.
கொத்தனாரா?
திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிக்கு பக்கத்தில் கோதை மங்கலம்ன்ற ஊர் தான் அவருடைய சொந்த ஊர். குறிப்பாக விருதுநகர், மதுரை, திருப்பூர், திண்டுக்கல், கோவை இந்த 5 மாவட்டங்களில் பெருவாரியான கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க இந்த 5 கும்பல். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விருதுநகர்ல 20 வழக்கு இருக்கு, மதுரையில் 14 வழக்கு இருக்கு, திண்டுக்கல்ல 16 வழக்கு இருக்கு, திருப்பூர்ல 16 வழக்கு இருக்கு, கோவையில 18 வழக்கு இருக்கு. இப்படி சாகும்போது 68 வழக்குகள் இவர்கள் மேல பதிவாயிருக்கு. 18 வீட்டில் 376 சவரனை கொள்ளடிச்சிருக்காங்க.
376 சரவணா?
376 சவரன் கோயம்புத்தூர்ல இருக்க 18 வீட்டில் மட்டும்.
ஓ
ஆனா மொத்தமா இவங்க கொள்ள அடிச்சிருக்கிறது வந்து 1500 சவரன்.
அடேங்கப்பா, 1500 சரவணா?
1500 சவரன். இந்த 1500 சவரன்ல பணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,76,00,000 ரூபாய் அவங்க இது வரைக்கும் கொள்ளடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கோட்வேர்டு தான். எல்லாரும் ஃபோன் வச்சிருப்பாங்க. டீ சாப்பிடலாம் வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்கன்னா தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், விருதுநகர், பழனி எங்க இருக்கவங்களும் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க.
ஓகே, டீ சாப்பிடலாம் வாங்க.
டீ சாப்பிடலாம் வாங்கினா. ஆனால் வரும்போது இவங்க ஃபோனை எடுத்துட்டு வரக்கூடாது.
வா,
வித்த காசை எடுத்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, 6 பைக் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்குலாம் 6 பைக். அவர் மூர்த்திக்கு மட்டும் 13 லட்சம் ரூபாயில கவாசிக்கு பைக், சொகுசு பைக்கு வாங்கிட்டு பர்சனலாக அவரும் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு கார், லக்ஸரி காரும், அவர் ஒய்ஃபு கார் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு லக்ஸரி காரும் தனியாக வேறு வாங்கிட்டாங்க.
சொகுசு பைக்கு.
2 காரு, 6 பைக்கு, ஒரு 13 லட்ச ரூபா கவாசிக்கு பைக்கு வாங்கினது இல்லாமல் விருதுநகர் ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரியே 53 சென்ட் இடத்த வாங்கியிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் இவர் கொரோனா காலத்தில் ஆரம்பிச்சிருக்காரு தன்னுடைய வேலையை, பெரிய லெவலில் டீம் ஒர்க் ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ,
அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலையை தான் பண்ணியிருக்காரு. அதான் சொல்கிற மாதிரி மாடு வாங்கி பால் கறந்து மந்திரி ஆகி எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகிற மாதிரி இவர் வந்து விட்டிருந்தா இன்னமும் பெரிய லெவலாகி அவர் தொழிலதிபராக மாறி இருப்பார்.
AADHAN NEWS நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு vimaleswaran அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் சார்.
அதாவது நீங்க உங்களுடைய அனுபவங்கள்ல பல்வேறு கொள்ளை கும்பலை பார்த்துருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பவாரியா கும்பல், நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி ராம்ஜி நகர் கும்பல், இப்படின்னு பல கும்பல் இருக்கு. ஸோ இந்த கும்பலை மிஞ்சும் வகையில ராடுமேன் மூர்த்தின்னு ஒருத்தவர் தென் மாவட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய கைவரிசையை காட்டியிருக்காரு. மிகப்பெரிய தனித்தனியா ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய தனித்தனி வீடுகளை பார்த்து குறிவைக்கக்கூடிய கும்பல் அது. அந்த கும்பலை சமீபத்துல தான் வந்து தென் மாவட்ட போலீஸ் பிடிச்சிருக்காங்க. விருதுநகர் போலீஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த ராடுமேன் மூர்த்தி என்ன மாதிரியான ஆப்ரேஷன் பண்ணுவாரு, எப்படி அந்த போலீஸ் கிட்ட பல ஆண்டுகள் சிக்காம இருந்த ராடுமேன் மூர்த்தி கும்பலை எப்படி போலீஸ் பிடிச்சாங்க, இந்த பின்னணி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
நிச்சயமா. அதாவது இந்த கும்பல் வந்து 4 ஆண்டுகளாக தமிழகத்துல, குறிப்பாக விருதுநகர், மதுரை, திருப்பூர், திண்டுக்கல், கோவை இந்த 5 மாவட்டங்களில் பெருவாரியான கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க இந்த 5 கும்பல். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, விருதுநகர்ல 20 வழக்கு இருக்கு இவங்க பேர்ல.
ஓ,
மதுரையில் 14 வழக்கு இருக்கு, திண்டுக்கல்ல 16 வழக்கு இருக்கு, திருப்பூர்ல 16 வழக்கு இருக்கு, கோவையில் 18 வழக்கு இருக்கு.
ஓகே
இப்படி சாகும்போது 68 வழக்குகள் இவருங்க மேல பதிவாயிருக்கு. இவங்களோட கொள்ளையே பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள்ல நீங்க சொன்ன மாதிரி காவல்துறைக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க எப்போ இவங்களுக்கு லீடு கிடைக்குது, இவங்க அந்த லீடை விடுறாங்க அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாசத்துலேருந்து இவங்க தன்னுடைய இவங்களை காவல்துறை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிச்சு. லீடு கொடுத்துட்டாங்க, இவங்களே கொடுத்துட்டாங்க, இவங்க கிட்ட இருந்து லீடு கிடச்சிருச்சு பிப்ரவரி மாசத்துலேருந்து. அதன் விளைவாக தான் ஜூன் இறுதியில் இவங்களை கைது செய்யப்பட்டு ஜூலை முதல் வாரத்தில் ஒட்டுமொத்தமாக கைது செய்யப்பட்டாங்க. இதில் விருதுநகர் போலீஸ், இந்த போலீஸ் அப்படின்னு இல்லாமல் பெரும்பாலும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் கைது பண்ணியிருக்காங்க. முக்கிய குற்றவாளியை கோவை போலீசார் கைது செய்திருக்காங்க.
ஓகே. உங்களுடைய கைவரிசை பாணி எப்படி இருக்கும்?
இவங்க கைவரிசை பாணின்னா என்னன்னா, உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்க சொன்னீங்க ராடுமேன் மூர்த்தி. ஆக்சுவலாக பார்த்தா அவர் ஒரு மூர்த்தி, 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கார். அவர் கொத்தனார் மூர்த்தி, 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கார்.
கொத்தனாரா?
திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிக்கு பக்கத்தில் கோதை மங்கலம்ன்ற ஊர் தான் அவருடைய சொந்த ஊர். அவர் 8ஆம் வகுப்பு படிச்சிருக்காரு.
கொத்தனாரா அவரு?
ஆமாம், அவர் கொத்தனார். அவருடைய குடும்ப தொழில், அவர் தந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெற்ற குடும்பம் தான். ஏன்னு கேட்டால் முறுக்கு பார்சல் பண்ணி செய்து முறுக்கு அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணுறது.
குடும்ப தொழிலா பண்றாங்க.
இந்த குடும்பத்திலேருந்து இவர் ஏன் இப்படி ஆனார்னா, இவர் 17 வயதுலேயே அங்கே இருக்க இந்த மூர்த்தின்ற நபர் வந்து 17 வயதுல ஒரு பொண்ணை, ஒரு மைனர் பொண்ணை திருமணம் பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு, ஓடிடுறாரு கூட்டிட்டு. அப்போ இவரை காவல்துறை போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சு இவர் மேலே வழக்கு பதிவு செய்யாம மைனராக இருக்காருன்றதுனால இவரை காப்பகத்தில் விடுறாங்க.
ஓகே.
இந்த காப்பகத்தில் இருந்துக்கிட்டே என்ன பண்றாரு, அந்த காப்பகத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு சிறு சிறு பணிகள் கொடுப்பாங்க. இதை செய்யணும், இப்போ நீங்க ஒரு சின்ன இப்போ விபத்து ஏற்படுத்துறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு கேஷுவாலிட்டியில போயிட்டு ஒரு மாசம் ஒர்க் பண்ணணும்னு ஒரு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பாங்க. ஒரு செயின் ஸ்நாச்சிங், ஃபோன் ஸ்நாச்சிங் இந்த மாதிரி பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டிஅடிஷன் சென்டர்ல போயிட்டு அந்த ஜெயில் வாழ்க்கை அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கண்டிஷன்ல வந்து அவங்களுக்கு 3 மாசம் 6 மாசம் இங்க பணி செய்யணும், டிஅடிஷன் சென்டர்ல போய் அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுப்பாங்க மன இதுல. அப்போ இவருக்கு அந்த காப்பகத்தை வந்து என்ன பண்றாங்க, அந்த காப்பகத்துக்கு நிதி திரட்டுறதற்காக அந்த எல்லா கடைகள்லையும் வந்து அந்த கல்லா பக்கத்துல கேஷ் பாஸ் பக்கத்துல பெட்டி மாதிரி வச்சு சில்லறைகளை போடுவாங்க தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி இவர் கூட அந்த 17 வயசுல இவர்கிட்ட கொடுத்து இந்தந்த கடைங்கள்லாம் வச்சுட்டு வந்துட்டு வரும்போது இவர் எல்லா கடையிலும் வச்சுட்டு ஒரே நாள் எடுக்கும் போது மொத்த கடையிலையும் எடுத்துட்டு அப்ஸ்காண்டானவர் தான் இவர் முதல் திருட்டு.
ஓகே.
இவரோட முதல் திருட்டே அதுதான்.
காப்பகத்துல அந்த உண்டியல் காசை ஒட்டுமொத்தமா ஆட்டைய போட்டாரு.
அடுத்து அதுதான் இவரோட முதல் திருட்டு. அதற்கு பிறகு இப்போ அவருக்கு 38 வயசு.
ஓ.
இவர் யாருன்றதை நம்ம இறுதியில தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும். என்னன்னா 38 வயசு, 2015ஆம் ஆண்டுல இருந்து இவர் என்ன பண்றாரு, அனிதா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து காதலித்து திருமணம் செய்து கொள்றாரு. அந்த பொண்ணு ஒரு வழக்கறிஞர், நீதிமன்றத்துல வாதாடி பிராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களா இல்லை இந்த மாதிரி திருட்டு சம்பவங்களுக்கு உடந்தையா இருக்கிறவங்களான்றது இந்த செய்கையில பார்க்கும்போதே தெரியுது. நிச்சயமா நீதிமன்றத்துல பிராக்டிஸ் பண்றவங்களா இல்லைன்னா வழக்கறிஞர் படிச்சிருக்காங்க. இந்த அனிதான்ற ஒரு பெண்ணோட திருமணம், காதல் திருமணம் ஏற்படுது. இந்த 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு என்ன பண்றாரு அவர், தேனி, அவர் வந்து இருக்கிறது வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க திண்டுக்கல் இதுல தானே, பழனி பக்கத்துல இருக்க கோதைமங்கலம் தானே அவர் ஊரு.
பழனி.
பட் இவங்களை காதலிச்சு வந்திருக்கனால இவர் என்ன பண்றாரு, தேனி பெரிய குளம் பகுதியில சிறு சிறு திருட்டுல வந்து ஈடுபடுறாரு. சின்ன சின்ன நிறைய திருட்டுல ஈடுபடும் போது அப்ப போய் ஒரு செயலிக்கு போறது வர்றது, சிங்கிள் மேனா போடுறது, திருடுறது, ஒய்ஃப் கூட வர்றது. அப்போ இந்த மாதிரி 8ஆம் வகுப்பு படிச்சு இந்த மாதிரி ஒரு நாலேஜுக்கு ஒரு வழக்கறிஞர்னா ஒரு கிரிமினல் நாலேஜும் ஒரு கிரிமினலும் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னும் போது இவங்க வந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணலான்னு முடிவு பண்றாங்க.
ஓகே.
அப்போ இவங்க ஒரு டீமை உருவாக்குறாங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த வழக்குல ஒரு தனித்தனியா கைது செய்யப்பட்டாங்க, வேற வேற காவலர்களால கைது செய்யப்பட்டாங்க. ஆனா கைது செய்யப்பட்டவங்க பேரை மட்டும் சொல்றேன்.
ம்.
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அனிதா அவங்க மனைவி வழக்கறிஞர், அருண்குமார் ஒருத்தர் கூட ரெண்டாவது, மூணாவது சீனித்தாயின்னு ஒருத்தங்க ஒரு லேடி, 3. நாலாவது லட்சுமி ஒரு ஆளு. இந்த லட்சுமி யாருன்னா இந்த மூர்த்தியோட அக்கா லட்சுமி.
ஓகே
இது கூட மகாலட்சுமின்னு இன்னொருத்தங்க. மகாலட்சுமி கூடயே மோகன் ஒரு நபர், அவர் கூட முருகன் ஒரு நபர். இந்த முருகன் யாருன்னு கேட்டா அவங்க அக்கா கணவர்,
ஓகே. லட்சுமியுடைய கணவர்.
லட்சுமியோட கணவர். நாகஜோதின்னு இன்னொருத்தங்க.
அதுக்கப்புறம் சுரேஷ்குமார்னு ஒருத்தவங்க. இவங்க 8 பேரும் கைது செய்யப்படுறாங்க. கடைசியில தான் அக்யூஸ்ட், மெயின் அக்யூஸ்ட் மூர்த்தி வராரு. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, இவங்களோட பாலிசி என்னன்னா, ஹைவேஸ்ல எங்கெங்கெல்லாம் ரயில்வே ட்ராக் இருக்கோ அதுதான் இவங்களோட குறி. ஏன்டா ரயில்வே ட்ராக் தண்டவாளங்கள் எங்க இருக்கோ அதை ஒட்டிய வீடு வந்து ஊருக்குள்ள ட்ரெயின் போகாது, ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் போகும்.
ஆமா ஆமா,
அப்போ அதுக்கு ஒதுக்குப்புறமா பக்கத்துல குவார்டர்ஸ் இருக்கும், வீடுகள், ரயில்வே குவார்டர்ஸ் இருக்கும், நிறைய வீடுகள் இருக்கும்.
ரயில்வே குவார்டர்ஸ் இருக்கும்.
அது வீடு இண்டிவிஜுவல் வீடு இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள இங்கே தான் இவங்களோட கைவரிசை முழுக்க முழுக்க காட்டியிருக்காங்க. இவங்களோட உச்சகட்ட கெட்ட நேரம் என்னன்னா, கோயம்புத்தூர்ல 18 வீட்டில் கொள்ளடிச்சிருக்காங்க.
ஓ,
இந்த 18 வீட்டில் 376 சவரனை கொள்ளடிச்சிருக்காங்க.
376 சரவணா.
376 சவரன் கோயம்புத்தூர்ல இருக்க 18 வீட்டில் மட்டும்.
ஓ,
ஆனா மொத்தமா இவங்க கொள்ளடிச்சிருக்கிறது வந்து 1500 சவரன்.
அடேங்கப்பா, 1500 சவரனா?
1500 சவரன். இந்த 1500 சவரன்ல பணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,76,00,000 ரூபாய் அவங்க இது வரைக்கும் கொள்ளடிச்சிருக்காங்க பணமா.
1500 சவரனே கோடிகள்ல தான் போகும். அது இல்லாம 1 கோடி பணம்,
ஆமா ஆமா, 1,76,00,000, அதாவது நெருக்கி 2 கோடி, 2 கோடி.
2 கோடி.
இந்த பணத்தெல்லாம் இப்ப கைது செய்யப்பட்ட லிஸ்ட்ல இதை என்ன பண்றாங்க இவங்க அப்படின்னா, இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கோட் வேர்டு தான்.
ம்
தாமரை எப்படி இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படி பேசுறது இல்லை, ஒரு கோட் வேர்டு.
ம்
ஃபோன் பண்ணிட்டு எல்லாரும் ஃபோன் வச்சிருப்பாங்க. டீ சாப்பிடலாம் வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்கன்னா தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், விருதுநகர், பழனி எங்க இருக்கவங்களும் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க.
ஓகே, டீ சாப்பிடலாம் வாங்க,
டீ சாப்பிடலாம் வாங்கினா, ஆனா வரும்போது இவங்க ஃபோனை எடுத்துட்டு வரக்கூடாது.
டீ சாப்பிடலாம் வாங்க.
இவங்க டீ சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா உடனே ஃபோனை எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வச்சுட்டு எல்லாரும் பஸ்ஸில் வந்து மாட்டுத்தாவணியில் இறங்கிடுவாங்க.
ஓகே
மாட்டுத்தாவணியில் எல்லாருக்கும் நேராக இவங்க வந்து தனித்தனியாக தான் பிரிஞ்சிருப்பாங்க.
ஓகே
தனியாக ஒரு இடத்துல சாப்பிட்ற இடத்துல உட்காந்து ஒரு ஹோட்டலில் எங்கேயாவது போகிறது, பஸ் ஸ்டாண்டில் எங்கேயாவது போகிறது, இல்லை பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே எங்கன்னா நடைபாதை ஹோட்டலில் உட்காந்து இந்த மாதிரி இத்தனாம் தேதி இந்த சம்பவம் பண்ண போகிறோம், எல்லாம் ரெடியாக இருக்கணும், இங்கே வந்துடணும். இவங்களோட முதல் கண்டிஷன்ஸே ஃபோனை எடுத்துகிட்டு வரக்கூடாது.
ஓகே, சிடிஆர்ல மாட்டிப்போம், டவர்ல மாட்டிப்போம்.
ஆமாம் ஆமாம், ஃபோனை எடுத்துகிட்டு வரக்கூடாது. இவங்களோட ஒரு எத்திக்ஸாக வச்சுருக்காங்க.
ஓகே
இங்கே பேசிட்டு இவங்க கலைஞ்சு போயிடுவாங்க.
ஓகே,
பேசும்போது ஃபோனை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. திரும்ப கலைஞ்சு போன உடனே திரும்ப சம்பவத்துக்கு இறங்குவாங்க. இவங்க எல்லாரும் எப்படி மாட்டினாங்கன்னா ஒரு செருப்புல தான் மாட்டுறாங்க.
செருப்புலையா?
ஆமாம், ஏன்னா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவங்க எல்லாருமே வந்து 4 ஆண்கள் போறாங்க,
செருப்புல எப்படி மாட்ட முடியும்? ஓகே
பெண்கள் 4-5 பேர் இருக்காங்க. சம்பவம் நடக்கிற இடத்துல 4ல இருந்து 8 ஆண்கள் போவாங்க. ஆனா 4 ஆண்கள் உள்ள போகும்போது எல்லாருமே மங்கி கேப் போட்டிருப்பாங்க.
ஓகே.
அதுல இவர் மட்டும் என்ன பண்ணுவார்னு கேட்டா, நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய படத்துல, ஷர்ட் போட்டுட்டு அது மேல ஒரு டிஷர்ட் போட்டிருப்பாங்க, பார்த்திருப்பீங்களா? ஷர்ட் போட்டுட்டு ஒரு நெக் டிஷர்ட் ஒருத்தர் ஃபேஷனுக்காக போட்டிருப்பாங்க.
ஆமா, ஃபேஷனுக்கு பல பேர் போடுவாங்க.
இவர் ஷர்ட் போட்டுட்டு இவரோட ரெகுலர் ஒரு ஃபுல் அண்ட் ஷர்ட் போட்டுட்டு ஒரு லெதர் பேக்கை போட்டுக்கிறது, அது மேலே டிஷர்ட் போட்டுக்கிறது.
ம். ஓகே. ஓகே.
லெதர் பேக் இங்கே இருக்கும், பின்னால் இருக்கும்.
ஓகே.
ஷர்ட்டு பேக் அப்படி போட்டுட்டு இப்படி பெல்ட் மாதிரி எக்ஸிக்யூட்டிவ், அதாவது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி போட்டுட்டு பேக்கை போட்டு அது மேலே டிஷர்ட் போட்டுக்கிறது.
பின்னாடி டிஷர்ட்டு. பேக் மறைஞ்சிரும்.
ஆமாம், பேக் மறைஞ்சிரும். செப்பல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லாக்டு டைப் செப்பல் தான் கம்பல்சரி.
லாக்குடு டைப் செப்பல்.
லாக்குன்னா பின்னால் லிவர் வரம் பெல்ட் வச்சிருக்க மாதிரி, வார் வச்சிருக்க மாதிரி.
பெல்ட் வச்ச
ஏன்டா ஓடும் போது செருப்பு மிஸ் ஆகிடக்கூடாது.
அந்துடக்கூடாது.
எல்லாரும் போகும்போது என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு போறாங்கன்னா எல்லாரும் உள்ளே போக மாட்டாங்க. இவரோட பேக்ல ஒரு உளி மட்டும் ஒன்று, உளி, ஒரு பெரிய உளியா ஒரு பேக்ல வச்சிருக்காரு. இதுதான் இவரோட பேக்ல இருக்க டூல்ஸ்.
உளி மட்டும்தான்.
இந்த உளி தான் வந்து ரேடா மாறிச்சு. இந்த ரேடு தான் ரேட் மேனா மாறிச்சு.
ஓகே.
இந்த உளியை ஒரு பேக்ல வச்சிருக்கிறது. எல்லாரும் ஒரு ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க.
சரி.
இவங்கெல்லாம் அந்த கிரிக்கெட் அம்பையர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, நோ பால் விக்கெட் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கோடு வேர்டு இருக்காது.
ஆமா.
சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் உடனே ஆப்ரேஷன் கேன்சல்னு ஓடி வந்துடுறது.
ஓகே.
இல்லை யாரும் வரல தைரியமா எடுன்னா அதுக்கு ஒரு code word, signal, hand signal இப்படி பண்றாங்க.
Signal, hand signal.
இதுதான் இங்கேருந்து எல்லாம் சிக்னல் கொடுத்துட்டு இருப்பாங்க. யார் வீட்டில் ஆள் இல்லையோ போறது. அதையும் மீறி ஆள் இருந்துட்டாங்கன்னா இந்த பவாரியா கொள்ளை காலங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க கொலை பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
இவங்க என்ன பண்ணாங்க, தப்பித்தவர் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள கட்டி போட்டு போயிடுறது.
ஓ! கொலை பண்ண மாட்டாங்க.
கொலை பண்ணலை, இது வரைக்கும் பண்ணாத ரெக்கார்டு இல்லை.
ஓகே.
ஆனா இந்த மூர்த்தி கூட இருந்த செயல்பட்டவங்க சில பேர் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க.
ஓ! மூர்த்தி கூட இருந்தவங்க.
மூர்த்தி கூட இருந்தவங்க முன்னாடி அதை நம்ம தோண்டும் போது அதை காவல்துறை அந்த கோணத்துல விசாரிச்சாங்கன்னா அது உண்மையாலுமே எப்படின்றத அது காவல்துறை விசாரணை தான் போதும். ஆனா இவர் உள்ள போறாரு, எடுத்து இவரோட பேக்ல ஜுவல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அங்கேருந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. இது இவங்களோட பிளான், ரெகுலர் பிளான். இவங்க கோயம்புத்தூர்ல 18 வீட்டில் 376 சவரன் அடிச்சதுக்கு உடனேயே இவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட நேரம் சொன்னால ஃபர்ஸ்ட் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் தான் துவங்கப்படுதுன்னு. பிப்ரவரி 24ஆம் தேதி அன்று என்ன பண்றாங்க, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சார்ந்தவர் வந்து, அதாவது ஊட்டச்சத்து நிபுணர் முருகானந்தம்ன்ற ஒரு வீட்டில் வந்து கைவரிசை காட்டுறாங்க.
கைவரிசையை காட்டுறாங்க.
முருகானந்தம் வீட்டில் கைவரிசையை காட்டிட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரும்போது என்ன பண்றாங்க, சிசிடிவி கேமராவோட ஹார்ட் டிஸ்க் இருக்கு. அந்த ஹார்ட் டிஸ்கையும் உடச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஓகே
இதில் ரெக்கார்ட் ஆகுது, அதை உடச்சி எடுத்துட்டு வந்து. ஆனால் இவங்க எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்ன இருக்குன்னு கேட்டால், அந்த டிவிஆர் அந்த ஹார்ட் டிஸ்க்கு அவரோட மொபைல் ஃபோனில் கனெக்ட் ஆயிருந்திருக்கு.
ஓகே. டாக்டருடைய மொபைல் போன்ல வேற சேவ் ஆகிருக்கு.
மொபைல் ஃபோனில் கனெக்ட் ஆயிருந்தோன்னா இப்படி ஒருத்தங்க வந்துட்டு போறாங்கன்றது முதல்ல அவங்களுக்கு லான்ச் ஆகுது.
ஓகே. அந்த டாக்டர் வீட்டில் ஆள் இல்லை.
ஆள் இல்லை, ஆனால் ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போயிடறாங்க.
ஓகே. ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போயிடுறாங்க.
இதை வச்சு பார்க்கும்போது இதற்கு சில 10 நாள் முன்னாடி தான் அதே விருதுநகர்ல இன்னொரு இடத்துல ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க, இதே கும்பல்.
ஓகே. இதே கும்பல்.
ஆனா அந்த எவிடன்ஸ் எங்கேயுமே இல்லை. ஆனா அங்க தூரத்துல அவங்க போகும்போது பாசிங்ல போகும்போது, அந்த பாசிங்ல போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆப்ரேஷன் வந்து இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆனோன்னா இந்த கும்பல் சொன்ன பார்த்தீங்களா, இதுல ஒரு ஆள் வந்து திருநங்கையோட தொடர்புல இருக்கும். இப்போ இந்த இவங்க திருநங்கை என்ன எப்படின்னு கேட்டால், இவங்க கொள்ளையடிக்கிறது எல்லாமே ரயில்வே தண்டவாளத்துக்கு பக்கத்தில் இருக்கும் போது திருநங்கைகள் வந்து அங்கே இரவு நேரத்தில் அங்கே இருக்கிறதுனால இவங்க போகும்போதே அவங்க கிட்ட ஏதோ வம்படியா வாக்குவாதம் ஆயிடுச்சு. உடனே இவங்க வாங்கன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்கே அசம்பாவிதம் ஏதோ அங்கே வந்து அட்டம் பண்ணலை. இவங்க அட்டம் பண்ணாமல் சரி வேண்டாம் ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சுன்னு இவங்க ரிட்டர்ன் வரும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு ஆள் வந்து எகிரி குதிக்குது. அந்த செவரை விட்டு எகிரி குதிக்கும் போது 4 பேர் 4 ஆள் ஒரே பிளான்ல போக மாட்டாங்களே. நீங்க ஒரு சிசிடிவி கேமரா தான் ஒன்னா வர மாதிரி இருக்கும் 4 பேர், மீதி இடத்துல கலைஞ்சு கலைஞ்சு ஓடுறாங்கல்ல.
ஆமா. பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடும்போது வெவ்வேறு.
பிரிஞ்சு ஓடும்போது ஒருத்தர் என்ன பண்றாரு, அப்படியே செவரை எகிரி குதிச்சு வரும்போது அங்க வந்து ஒரு ஆள் இருக்காரு. இவர் தான் அந்த கீ பர்சன்.
ஓகே
எந்த கீ பர்சன்னா இந்த அக்யூஸ்டை பிடிக்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல.
ஓகே
இவர் வந்து என்னோட நினைவு சரியா இருந்துச்சுன்னா ராமச்சந்திரன் நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு எஸ்ஐ.
ஓகே.
இவர் வந்து விருதுநகர் தெற்கு காவல் நிலையமும் மேபி தெற்கு காவல் நிலையத்தில் எஸ்ஐ இவர், சீனியர் இவர். உடனே இங்கே வா, இங்கே வா, ஏன் இங்கே வந்த, நீ இத்தனை மணிக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாரு.
ம்
அப்போ கேட்கும்போது அந்த நபர் சொல்கிறாரு, யாரை கேட்க, இல்லை இல்லை நான் வந்து சிறுநீர் கழிக்க வந்தேன்றார். சிறுநீர் கழிக்கணும்னா நீ ஏன் செவரகிரி குதிச்ச அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இல்லை உடனே அவன் ஏதோ மழுப்பலா சொல்லிட்டு, இல்லை உள்ள திருநங்கை கூட. சரி சரி போ அப்படின்றாரு. போகும்போது அவரோட காலை உத்து பார்க்குறாரு, லாக்டு செப்பல் இருக்கு. இந்த சிசிடிவி அதுக்கப்புறம் இதே காலை தான் சார் நான் அந்த இடத்துல பார்த்தேன்,
ஓ, கிளிக் ஆயிடுச்சு எஸ்ஐக்கு.
கிளிக் ஆயிடுச்சு. அப்போ அதுவும் இதுவும் ஒரு ஆள் தான் இந்த இடத்துல பொறி தட்டுது. அவர் தான் அந்த லிங்க் கொடுக்குறாரு, இந்த செருப்பை தான் சார் நான் பார்த்தேன் அப்படின்றார்.
ஓகே.
ஏதோ ஒரு அவரை இம்ப்ரெஸ் மைண்ட்ல இதாயிட்டு இருக்கு.
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்த செருப்பும் இந்த செருப்பும் ஒண்ணா இருக்கு.
ஆமா ஆமா ஒன்னா இருக்கு சார், ஏன்டா இந்த மாதிரி இந்த செருப்பு நான் பார்த்தேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே தான் ஓ இவங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு இதுல இந்த மாவட்டம் காவல்துறை அந்த மாவட்ட காவல்துறை இல்லை, இது வந்து இந்த 5 மாவட்ட காவல்துறையும் ஒட்டுமொத்தமாக பிடிச்சது தான்.
ஓகே.
இப்போ இதுல சுரேஷ்குமார்னு ஒருத்தர் சொன்னோம், அவர் வந்து மதுரையில கைது செய்யறாங்க.
அவங்க மனைவி அனிதா, அக்கா லட்சுமி, அக்கா கணவர் முருகனும் மோகனும், இவங்க 2 பேர். இவங்களை விருதுநகர் காவல் ஆய்வாளர் பவுல்தாசன் அப்படின்ற ஒரு தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம், முரளிதரன் ஒரு டீம் இருக்கு. இந்த பவுல்தாசன் தலைமையில் இருக்க டீம், ஸ்பெஷல் டீம் வந்து இவங்க 3 பேரையும் அப்போ அவங்க மனைவி கிட்ட போகும்போது இவங்க எல்லாமே ஓவர் கான்ஃபிடென்ட், எங்ககிட்ட அப்படி இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, இது பண்ற அது பண்ணு.
பிடிச்சிடுறாங்க.
இவங்க பேச்சில் வரோன்னு ரொம்ப பேசணும்னு என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷல் டீமு காவல் நிலையத்தை கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறேன், வாங்க நீங்க வந்து பேசிட்டு போங்க. வழக்கறிஞர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் வக்கீலோட வரேன் சார், போங்க சார், நீங்க சம்மன் சர்வ் பண்ணுங்க சார், நான் இப்படிலாம் பேசுவாங்கல்ல. கூட்டிட்டு போய் இவங்க விசாரிக்கிற விதம் இவங்க தான் முதல்ல இந்த டீமை தனியா பிடிச்சிருக்காங்க. அப்போ பிடிக்கும் போது தான் இவங்க கேட்கும்போது அந்த மூர்த்தின்ற ஒரு மாட்டலை. அப்போதான் இவங்களுக்கு பெரிய திடுக்கிடும் தகவல் வருது. இது வரைக்கும் எத்தனை வேணும்னா எங்கள் மேலே 68 வழக்கு இருக்கு. அப்போ இது எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது கோயம்புத்தூர், விருதுநகர் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால், முதல்ல நாங்கள் போயிட்டு நோட்டம் விடுவோம், நோட்டம் விட்டுட்டு வந்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவோம். நாங்கள் தனித்தனியாக தான் எல்லாரும் இருப்போம். கொள்ளை அடித்த உடனே நாங்கள் ஏன்னா ஹில் ஸ்டேஷன், உடனே ஹில் ஸ்டேஷன் போயிடுவோம். ஹில் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே தான் பிரிப்போம்.
பிரிப்போம்.
பிரித்த உடனே இவங்களுக்கெல்லாம் எப்படி பர்சன்டேஜ், அவங்களுக்கெல்லாம் எப்படி பர்சன்டேஜ், யாருக்கும் பர்சன்டேஜ் இல்லை.
ம்.
என் கணவர் மூர்த்தின்னு இருக்காரு, அவர்கிட்ட இவங்கெல்லாம் லேபரு, சம்பளத்துக்கு
ம். ம். ஓ! சம்பளத்துக்கு ஆள் வச்சு திருடி இருக்காங்களா?
ஆள் வச்சு திருடி இருக்காங்க. இந்த திருடின நகையை என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமாக கொண்டு வந்து காவல்துறை தரப்புல நமக்கு வந்த தகவல் அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். சந்திரசேகரன் ஒருத்தர், பெருமாள்னு ஒருத்தர், காளிதாஸ்னு ஒருத்தர், ஒரு பெண், இவங்க 4 பேர்கிட்டையும் கொடுத்துருவாங்க.
ம். ஓகே.
இவங்க போய் அதை மெல்ட் ஆக்கிடுவாங்க, உருக்கிடுவாங்க.
உருக்கிருவாங்க.
உருக்குன உடனே இதை வந்து வேற உருக்குன நகையை ஒரு இடத்துல கொடுத்து புது ஜெல்ஸா வாங்குவாங்க.
ஓகே.
அதுக்கு ஈக்குவல் இப்போ 100க்கு இப்போ 10 கிலோ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 8 கிலோவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா வாங்கினா அதில் அவங்களுக்கு 2 கிலோ மிச்சம் முதல்ல இப்படி மாதிரி. அதை மாற்றும் போது என்ன பண்ணுறாங்க, மனோஜ்குமார், சுதாகர், ஓம் பிரகாஷ், பிரகாஷ் இவங்க 4 பேர் மூலியமா அதை எடுப்பாங்க.
ஓகே.
வேற ஜுவல்ஸாக எடுப்பாங்க. எடுத்து இதை அவங்க உறவினர் பேரில் கொடுத்து இதை போய் அடமானம் வச்சிருந்துருவாங்க.
ஓகே.
அவங்க ஃபர்ஸ்ட் போய் அடமானம் வைப்பாங்க வேற வேற இடத்துல. அடமானம் வச்ச உடனே அப்படி அதை வித்துருவாங்க. ஃபர்ஸ்ட் அடமானம் விற்குங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆமா.
நீங்க உதாரணமா சென்னையிலே போய் ஏதாவது ஒரு செயின் அறுந்துருக்குன்னு யாருன்னா ஒரு ஆசாரி கிட்ட ஒட்ட வைங்களேன்,
மாட்டாங்களா?
எங்கேயுமே ஒட்ட வச்சு தரமாட்டாங்க.
ம்.
ஒட்ட வைக்கிறதுக்கு செயின் கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா யாரோ ஒரு லேடிஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க மூஞ்சியை பார்ப்பாங்க, இல்லைங்க குழந்தை பிடிச்சி இழுத்துருச்சு, புருஷன் முண்டாடி தகராறுல இழுத்தோம் அதனால ஒட்டி கொடுத்துட்டாங்கன்றவாங்க. ஒட்டி பரவாயில்ல, தெரிஞ்சவங்களா தான் ஒட்டி தருவாங்க. நீங்க போயிட்டு நீங்களோ யாரோ போயிட்டு சார் இதை கொஞ்சம் ஒட்டி கொடுங்கன்னா முதல்ல ஒட்டி கொடுக்க மாட்டான். இது முதல் செயின் யாரு, செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டு வந்தியான்னு கேட்போம்.
கலெக்டர் செயின் சேசிங் பண்றவன்னா கைட்டியை கொண்டு வரான், அறுத்து தானே கொண்டு வரான்.
ஆமா.
அப்போது நீங்கள் புதுசாக ஒரு நகையை கொண்டு போய் ஒரு இடத்துல ஊரில் வந்து அடமானம் வைக்க முடியாது. இன்னைக்கு ஆதார் கார்டு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னும் போது அப்போ வந்து தெரிஞ்ச இடத்துல உறவினர் நண்பர்கள் மூலிமா அடமானம் வைக்கிறது.
ஆமா. நகையை கொடுத்து அடமானம் வைக்கிறது.
அடமானம் வச்சு என்ன பண்ணுறது, அப்படியே வித்துங்க அப்படின்றது. டைரக்டா விற்குங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்களே.
ஆமா.
இந்த மெத்தடை கையாண்டிருக்காங்க.
வித்து காசு அவங்கள்ட்ட கொடுத்துடணுமா?
வித்த காசை எடுத்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, 6 பைக் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்குலாம் 6 பைக், 6 பைக்கு.
ஓகே. 6 பேருக்கு 6 பைக்கு.
அவர் மூர்த்திக்கு மட்டும் 13 லட்ச ரூபால கவாசிக்கு பைக், சொகுசு பைக்கு வாங்கிட்டு பர்சனலாக அவரும் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு கார், லக்ஸரி காரும், அவர் ஒய்ஃபு கார் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு லக்ஸரி காரும் தனியாக வேறு வாங்கிட்டாங்க.
சொகுசு பைக்கு. ஓகே.
2 காரு, 6 பைக்கு, ஒரு 13 லட்ச ரூபா கவாசிக்கு பைக்கு வாங்கினது இல்லாமல் விருதுநகர் ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரியே 53 சென்ட் இடத்த வாங்கியிருக்காங்க.
ஆ. சார் தலை சுத்துது.
இந்த 53 சென்ட் இடத்த வாங்கிட்டு அது பக்கத்துலேயே அங்கே ராஜபாளையத்தில் இந்த பணத்தெல்லாம் வச்சு 4.5 கோடி ரூபாய்க்கு ஒரு ஸ்பின்னிங் மில்லை வாங்கியிருக்காங்க.
விசைத்தறி.
நம்ம விசைத்தறி ஸ்பின்னிங் மில்லை வாங்கி 4.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஸ்பின்னிங் மில்லை வாங்கி, ஸ்பின்னிங் மில்லை வாங்கினாங்கன்னு தான் நம்ம ஊடகங்கள் வாயிலாக தெரிஞ்சிருப்போம். நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில் ஸ்பின்னிங் மில்லை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
எதுக்கு டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு இவங்க கேட்டால், அதில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் கட்டலான்றது பிளான்ல டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க.
ஓ!
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற மாதிரி இவ்வளோ பிளான் பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 2 லக்ஸரி காரு, 6 பைக்கு, ஒரு ஹைடெக் பைக்கு, ஒரு 53 சென்ட் இடம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பெரிய ஒரு ஒரு மில்லு, இதெல்லாம் எடுத்துட்டு, சரி இதெல்லாம் இவ்வளோ பணம் இப்போ பேங்க்லலாம் வந்து ஒரு 49,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே பேன் கார்டு கொடுக்கணும் அப்படின்னும் போது இதுக்கெல்லாம் வேணும் போது இவங்களுக்கு ஒரு மாஸ்டர் மைண்ட், அதாவது இதில் வந்து மாஸ்டர் இவங்களை பிடிக்கிறதுக்கு காரணகர்த்தான அந்த ராமச்சந்திரன்ற ஒரு எஸ்ஐ தான் இவங்க லீடு கொடுத்துருக்காரு.
இடம். ஒரு பட்டறை. பான் கார்டு கேட்குறாங்க. ஆமா. ஆமா.
அந்த லீடை வச்சு எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்களும் இன்னார் தான் கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 3 இத்தனை பேர்ல அவங்க கொஞ்சம் பேர், இவங்க கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இந்த டீமுக்கு, இந்த கொள்ளை டீமுக்கு மாஸ்டர் மைண்டே அனிதா தான்,
ஓ!
அவன் மனைவி தான். ஏன்னா இவர் 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு,
அந்த அம்மா அட்வொகேட்டு.
அட்வொகேட்டு. அதுதான் ஃபுல் மாஸ்டர் மைண்டா அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ஓ!
அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சென்னையில வந்து ஒரு ஆடிட்டரை பார்த்துருக்காங்க.
ஓகே.
தன்னோட எங்களுக்கு நீங்க தான் ஆடிட்டரு, எங்களோட கணக்கு வழக்கெல்லாம் நீங்க தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு திருடின நகை பணத்துக்கு வந்து டேக்ஸை பே பண்ணி அதை வந்து கணக்குல லைவ்ல கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. சோர்ஸ் காமிக்கணுமே.
சோர்ஸ் காமிக்கணுமே.
அதுக்கு சோர்ஸுக்கு எப்படி என்ன பண்ணாங்க?
இந்த மாதிரி நாங்க பரம்பரை சொத்து இருக்கு, விவசாயம் பண்ணோம்,
ஓ,
விவசாயம் பண்ணோம், ரியல் எஸ்டேட் பண்ணோம், இதில் பணம் வந்துச்சு, எங்கள் அப்பா வீட்டில் எனக்கு 100 சவரன் நகை போட்டாங்க, அவர் வீட்டில் நகை போட்டாங்க, எல்லாமே நகையாக காட்ட முடியாதுங்களே. அப்போ ஒரு வழக்கறிஞருக்கு தெரியாதா எதாவது எந்தெந்த இடத்துல காட்டணும்னு சொல்லிட்டு.
காட்டணும்.
அதான் அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. அது நீங்கள் இந்த கைது செய்யப்பட்டோன்னு அவங்க முகங்கள்லாம் ஃபோட்டோ வந்துச்சு. 8 பேரோட புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இவங்கெல்லாம் கிளீன் அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு. அப்போது காவல்துறைக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கு. பிப்ரவரியிலேருந்து தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஓகே.
இவங்க எல்லாமே இப்படி தான், இந்த செருப்பு லீடு, அந்த லிவரு, அந்த உளி லீடு, இவங்க எல்லாரையும் தனித்தனியாக, இந்த போலீஸ் அந்த போலீஸ் இல்லைங்க, எல்லாருமே சேர்ந்து தான் பிடிச்சிருக்காங்க.
புலி ராடு
அதில் அந்த பவுல் தாசன் அவர் டீமில் ஒன்று, அவர் விருதுநகரில், அவர் விருதுநகர் காவலில் தெற்கு காவல் நிலையத்திலேயோ கிழக்கு காவல் நிலையத்தில் தான் இருக்கிறாரு. அவர் தலைமையில் அந்த ஸ்பெஷல் டீம் தான் விருதுநகர் காவல்துறை. அங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து கமிஷனர் பாலகிருஷ்ணன் அவர் இருக்கார், IPS அவர். அவர் நிறைய டீமெல்லாம் பார்த்துருக்காரு. அதோட பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் பார்த்துருக்காரு.
சம்பவங்கள்லாம் பார்த்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்
இங்கே சென்னையிலே பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்காரு. மயிலாப்பூர் டிசியாக இருந்தவர் அவர் தலைமையில் இருக்கவர். அங்கே ஒருத்தர் ஏசி, அவங்க வந்து ஸ்பெஷல் டீம், நிறைய ஸ்பெஷல் டீம் போட்டு தேடி இருக்காங்க. இப்போ கடைசியாக வந்து இவங்க கிட்ட வந்து பிடிச்சி கடைசியாக வந்து அந்த மூர்த்தியை பிடிக்கும் போது தான் மூர்த்தி எப்படி இருப்பார்னு ஒரு ஃபோட்டோ கூட யாருக்கிட்டையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த அவங்க ஒய்ஃபோட ஸ்டேட்மெண்ட்டு இன்னார் தான் அந்த ஊரோட ஸ்டேட்மெண்ட்டு, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அவர் மட்டும்தான் உள்ளே போவாராம். பண்ணிட்டு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவர் ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு. ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த நயகரா ஃபால்ஸில் வந்து இப்படி நின்றுட்டு பின்னால் தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அது நயகரா ஃபால்ஸ் கிடையாது, பட் வேற எங்கேயோ ஒரு இடத்துல அந்த நின்றுட்டு இப்படி நின்று ஒரு ஃபோட்டோ மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோ தான் கிடச்சிச்சு. அவர் ஃபோட்டோ. இவங்களெல்லாம் அக்யூஸ்டு தானே, இவங்கெல்லாம் எடுத்துட்டாங்க. பார்த்தா அவரை வந்து கோயம்புத்தூர் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த சசிகுமார் மதுரையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் அந்த அந்த டீமில் திருப்பூர் டீம் ஒன்று இருக்குல்ல, இப்போ வந்து ரெக்கவரி காட்டியிருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் ரெக்கவரி காட்டியிருக்காங்க. அவர் கையிலேருந்து பிடிக்கும்போது ஒரு 65 85 சவரன் நகையை கொஞ்சம் ரெக்கவரி காட்டியிருக்காங்க. காட்டிட்டு அது காவல்துறை வந்து சொல்லியிருக்கு. அவங்க உதவி ஆணையர் வந்து கோவை உதவி ஆணையர் வந்து ஒரு இன்டர்வியூ ஒரு இது கொடுத்தாரு. இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நகையை தொலைத்தவர்கள் காவல்துறையை அணுகி தங்களோட நகைகளை பெற்றுக்கொள்ளலாம், உரிய இது பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காரு. அப்போது நகை ஒரு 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 ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட முதல்ல ரெக்கவரி பண்ணி அவங்களுக்கு தேவையானதை ரெக்கவரி பண்ணிட்டு அவர் அங்கே வச்சுட்டாங்க ஜெயிலில். இப்போது அடுத்து அண்ணன் பண்ணதுக்காக வேற ஒரு ஸ்டேஷனில் திருப்பூர் ஸ்டேஷன்லேருந்து போவாங்க. அவரை கஸ்டடிக்கு எடுப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து நீ எங்கள் லிமிட்டில் அடித்த நகையெல்லாம் என்ன பண்ண, அவரை ரெக்கவரி காட்டுவாங்க. அடுத்து மதுரையில் 14 சம்பவம் பண்ணியிருக்காரு, அங்கே பண்ணுவாங்க. விருதுநகரில் 20 சம்பவம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பண்ணிட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத 1500 சவரன் நகை, 1,76,00,000 ரூபாய் பணம், 2 சொகுசு கார்கள், 6 பைக்கு, ஒரு லக்ஸரி பைக் ஒன்று, ஒரு 4.5 கோடி ரூபா மதிப்பு உள்ள ஒரு ஸ்பின்னிங் மில்லு, ஒரு 53 சென்ட் நிலம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி, இது போன்ற ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி இதை ஃபுல்லாக பண்ணது எல்லாமே இந்த ஸ்கெட்ச் போட்டது.
1500 சவரன், கிட்டத்தட்ட 2 கோடி.
இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காரு, கூட வரவங்களுக்கெல்லாம் கூலி தானா, பெரிய கூலியாக இருக்கும்.
ம்.
அதான் அக்கா, அக்கா வீட்டுக்காரு, அவர் இவர், மச்சான் மாமா நண்பர்கள்லாம் இருக்காங்களே.
ம்.
இந்த நகையை உருக்குறவங்க கிட்டலாம் கமிஷன் தானா. நகையை உருக்குனியா 1 லட்சம் நகையை உருக்குனா 20,000 ரூபாய்.
ஓகே.
கையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தா சம்பாரிச்சிருந்தா தானே நம்மளுக்கு வந்து செய்கூலி வாங்குறவன் என்னங்க 300 ரூபா செய்கூலி போடுறீங்க, 200 ரூபா செய்கூலி, 500 ரூபா போடுறீங்கன்னு வாங்குறவனுக்கு தான் அது வழி தெரியும்ல.
வருத்தம் தெரியும்.
இவர் உடனே 1 லட்ச ரூபாய்க்கு தங்கம் உருக்குனியா 20,000 ரூபா கமிஷன். இங்கேருந்து வாங்கிட்டு போய் அந்த நகையை ஜொல்ல வந்து புது ஜெல்லாக மாத்துறாருல, அவருக்கு 20% கமிஷன். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது கிடையாதுல்ல.
ஓகே.
இப்படி தான் இவங்க கமிஷன் அடிப்படையில் இருக்காங்க. இப்போ கைது செய்யப்பட்டவங்க அனிதா, அருண்குமார், சீனித்தாயி, லட்சுமி, மகாலட்சுமி, மோகனு, நாகஜோதி, சுரேஷ்குமார், அதுக்கப்புறம் இந்த ஆடிட்டரு மூர்த்தி, இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
லட்சுமி, முருகன்,
பட் இந்த மனோஜ்குமார், சுதாகர், ஓம் பிரகாஷ், பிரகாஷ் இவங்கெல்லாம் இந்த விஷயத்துல எப்படி இன்வால்வ் ஆயிருக்காங்க, சந்திரசேகர், பெருமாள், காளிதாஸ், அந்த பெண்ணு, இவங்கெல்லாம் இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இப்போ அவர் சிறைக்கு போயிருக்காரு. முக்கிய குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க, எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க. ஜூலை மாதம் 2வது வாரத்தில் எல்லாரையும் பிடிச்சி அறிக்கை கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு 20 நாள் ஆக போகுது, 20-25 நாள், ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷனாக கஸ்டடி எடுத்து இது மொட்டு மொத்தமாக இவர்கிட்ட இருந்து எவ்வளோ ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணியிருப்பாங்க, இது போன்ற விஷயங்கள் வரும்போது இந்த தமிழ்நாட்டில் இவர் கொரோனா காலத்தில் ஆரம்பிச்சிருக்காரு தன்னுடைய வேலையை, பெரிய லெவலில் டீம் ஒர்க் ஆரம்பிச்சிருக்காரு.
ரெக்கவரி. ஓ,
அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலையை தான் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு விட்டிருந்தா இன்னமும் பெரிய லெவலாகி அவர் தொழிலதிபராக மாறி இருப்பார். அதான் சொல்கிற மாதிரி மாடு வாங்கி பால் கறந்து மந்திரி ஆகி எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகிற மாதிரி இவர் வந்து இந்த கொள்ளையில் ஈடுபட்டு ஒரு மில்லை வாங்கியிருக்காரு, தொழிலதிபராக வாங்கியிருப்பார்.
ஒரு தொழிலதிபராக மாறி இருப்பாரு.
அதுக்கு அவர் மனைவி இவங்க எல்லாரும் சேர்ந்து காலம் வந்து இத்தனை பேரோட உழைப்பு, எத்தனை பேரோட பொருளாதாரம் எல்லாம் பாதிச்சு மொத்தமாக காவல்துறை வந்து சிறப்பாக அந்த விஷயத்தை வந்து மொத்த பேரும் கைது செய்திருக்காங்க. உரியவர்களுக்கு நகை ஒப்படைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் இருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த ராடுமேன் மூர்த்தி செய்த சம்பவங்களை பற்றி சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக 1500 சவரன் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய் அளவுக்கான பணங்களை திருடி கிட்டத்தட்ட ஒரு தொழிலதிபராகவே மாறியிருக்காரு. 2 சொகுசு காரு, சொகுசு பைக்கு, பங்களா வீடு, அதே போல மில்லுன்னு ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அவரை எப்படி போலீஸ் ட்ராப் பண்ணி பிடிச்சாங்கிற சம்பவத்தை கிட்டத்தட்ட ஒரு திரைக்கதை பாணியில ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி vimaleswaran சார்.
மிக்க நன்றி.